தம்பி முருகன் தம்பி வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ம் ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். ம் நான் சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கே எங்கே அண்ணா இருக்கீங்க? ஒரே இருட்டா இருட்டுக்கு வந்தாச்சு. நான் சாப்பிட்டுட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் லைவ் போட்டுட்ருக்கேன். ம் நீ அண்ணா நீங்கள் எந்த இது எந்த ஊர் கேட்குறீங்களா தங்கச்சி? திருக்கோவிலூர் தெரியுமா உங்களுக்கு? நான் திருக்கோவிலூர் தான். வந்திருக்கீங்களா திருக்கோவிலூருக்கு? உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்கள் அந்த ஊர்.
நான் வந்து கும்பகோணம் தங்கச்சி. கும்பகோணம், திருவாரூர் ஊர் தான். நீங்கள் இந்த பக்கம் வந்தால் வாங்க. அப்புறம் தம்பி முருகன் இருக்கீங்களா? Six six nine. அண்ணா வந்து பட்டுக்கோட்டை. ஆ பட்டு வந்து பட்டுக்கோட்டை. ஆ பட்டுக்கோட்டை சொல்லலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு இந்த ஊர்லாம் தெரியணுமான்னு தெரியலையே. சோமு, எங்கள் ஊர் திருக்கோயிலூர். நானா நான் திருக்கோவிலூர் தான். சரிங்க, எங்கே அந்த ஏரியா? அண்ணா ஹாய் தலைவா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க சோமு சோமு சோமு. நான் சாப்பிட்டேன் சோமு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சோமு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைவ்லேயே இருப்பாங்க. ம் சோமு பார்க்கணுன்னா லைவுக்கு போனால் சோமு பார்க்கலாம், அவ்வளோ ஒரு பிஸி. நீங்கள் சாப்பிட்டீங்களா சோமு? அப்புறம் சரிதா புதுசாக ஒரு சேனல் வந்திருக்கு, சரிதா. அவங்க ஏதோ எழுதியிருக்காங்க, அது கன்னடம்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர் திருக்கோவிலூர் தான். திருக்கோவிலூர் நான். சரிங்கண்ணா, எங்கே அந்த ஏரியாவில் இருக்கீங்க? நான் சும்மா போட்டு விட்டேன். சோமு ம் உம்முன்னா என்ன கணக்கு? ஏதாவது எழுதுங்க. உம்முன்னு முடிச்சிட்டீங்க சோமு. வேற லெவல் போயிட்டு இருக்கு. பிறகு உங்களுக்கு நல்லா இருந்து என்னது வேற லெவலில் போயிட்டு இருக்கு, பிறகு உங்களுக்கு நல்லா இருந்தா ஒன்றும் புரியலையே. முருகன் லைனில் இருக்கீங்களா? சோமு லைனில் இருக்கீங்களா? மூணு பேர் மூணு லைக் போட்டீங்களா? யாரோ ஒருத்தர் லைக் போடலை, அது யார் என்று தெரியவில்லை.
லைக் போடாத ஆள் யாரு? சோமுவா அல்லது முருகனா? என்ன ஒரே தெலுங்கு கன்னடமாக வந்துட்டு இருக்கு. எங்கள் லைவ் போட்டால் மட்டும் என்ன நீங்கள் அரைகுறைய பாதி பாதி வார்த்தையும் பேசுகிறீங்க. நாங்கள் மட்டும் உங்கள் லைவில் பேசுனா அப்படி சொல்கிறீங்க, இப்போ நீங்கள் மட்டும் முழுசாக பேச மாட்டீங்களே. நான் லைவ் போட்டு விட்டுட்டேன். நீங்கள் லைவ் தானே போடுறீங்க பொழுதுனைக்கு, வீடியோ எங்கே போடுறீங்க? வீடியோ எப்பாச்சும் ஒன்று ரெண்டு தானே போடுறீங்க. நீங்கள் போடுறது லைவ் தானே, லைவ் தானே. உங்கள் ரசிகர் கூட்டம் தான் ஏகப்பட்டது இருக்கே, அப்புறம் என்ன உங்களுக்கு கவலை? சோமு ரசிகர் கூட்டம் ஏகப்பட்டது. லைவ்ல சோமு சோமு கிட்ட பேசாத லைவ்ல அந்த யூடியூபர்ஸே கிடையாது, அந்த ஒரு ஃபேமஸ். இன்னும் கொஞ்ச நாள்ல சோமு எங்கேயோ போயிருங்க. அப்புறம் முருகன், இன்னும் முருகன் தான் ஃபஸ்ட்டு வந்த அப்புறம் அவர் முருகன் இல்லை. சரிங்க, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க, ஓகே பாய். நீங்கள் என்ன கேட்டீங்கன்னே தெரில, ஏதோ சொன்னீங்க, நான் பதிலுக்கு ஏதோ சொன்னேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் சொல்லலையே. சோமு சிரி சோமு சிரிக்கிறாங்க. லைவ்ல சிரிப்பாங்க, அடுத்தவங்க லைவ்ல வந்து சிரிப்பாங்க. ஏப்பா சிரிப்பு அழகு சோமு, சிரிப்பு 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 தான். சாப்பிட்டீங்களா சோமு? என்ன சாப்பிட்டீங்க? கோல்டெல்லாம் சரியாயிருச்சா? அப்புறம் நளினி வந்து ஏதோ சொன்னாங்க, ஆனால் என்ன சொன்னாங்கன்னு புரியல, கோச்சிக்கிட்டாங்க போல். தெளிவாக சொன்னால் தானே புரியும். ஊர் பேர் கேட்டாங்க, சும்மா கலாய்ச்சி விட்டேன். அடுத்து வேறு ஏதோ கேட்டாங்க, பதில் சொல்றதுல போயிட்டாங்க. முருகன் இருக்கீங்களா தெரில. இடையில ஒரு கன்னடம் வந்து வந்து போயிட்டுருக்கு. யார் அது? கிரண். கிரண் சரி, இப்போ அது ரைட்டு. கிரண் தினகரனா? என்ன பேர் தெரில. நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன லாங்குவேஜில் பண்ணியிருக்கீங்க? கிரண் தண்டிக்கேலா? என்ன பேருன்னு தெரியல. உங்கள் பேர் சொல்லுங்கன்றீங்களே கிரண். இப்போ கொஞ்சம் லாங்குவேஜ் வேற எல்லாம் பண்ணிருக்கீங்க. இப்போ இது இப்போ என்ன திருந்த லாங்குவேஜ்? முதல்ல நீங்கள் யாருன்னு தெரியலையே. சோமு உப்புமா சூப்பர். உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லை, இப்போ நீங்கள் உப்பு உப்புமா தான் சாப்பிடணும், வேற என்ன பண்ணுறது? சோமுக்கு உப்புமா தான் இனிமே. கோல்டு அப்புறம் என்ன செய்ய? என் பெயர் சாமுண்டீஸ்வரி. ம் ஏங்க அதெல்லாம் ரொம்ப லாங்கெல்லாம் இப்போ யாரும் கூப்பிட்றது இல்லைங்க. ரொம்ப ஷார்ட்டான பேர் தான் ஃபேமஸ். நீங்கள் சோமுனே வைங்க, அதான் சூப்பராக இருக்குது. அது எப்படி நீங்கள் ஓல்டு பே பேரை எப்படி நீங்கள் பிரபலப்படுத்துறீங்க?
ட்ரெண்டிங் மாறிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இன்னும் சாமுண்டீஸ்வரி, கன்னிகா பரமேஸ்வரிலாம் வைக்காதீங்க, எல்லாம் கலாய்ப்பாங்க. சோமுவே சூப்பராக இருக்குது. வேணா சாமுன்னு கூப்பிட்டுக்கிறேன். நீங்கள் அதில் அதானே போட்டிருக்கீங்க உங்கள் ஐடியில். நளினி வந்து ஏதோ சொல்ல வராங்க, அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும், கோவப்படுறாங்க. நீங்கள் என்ன சொல்லணுமோ அதை தெளிவாக சொல்லுங்கள், நான் அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன், பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். நீங்கள் அதை சொல்லாமல் ஸ்டிக்கர் அனுப்பிச்சா நான் என்ன உங்களுக்கு ரிப்ளை பண்ண? இதில் ரிப்ளை பண்ண முடியாது. ஏன்னா லைவ் நான் போடும்போது நான் எப்படி ரிப்ளை பண்ண முடியும்? நீங்கள் தான் மெசேஜ் பண்ணலாம், நான் பண்ண முடியாது. நீங்கள் என்ன கே கேட்கணுமோ அதை கே கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். உங்களுக்கு ரிப்ளை பண்ணாட்டி இருந்தால் பரவாயில்ல. சோமு சிரிக்கிறாங்க. சோமு கிட்ட பிடிச்சதே அந்த சிரிப்பு தான். கோல்டாக இருக்கும்போது கூட சிரிச்சிங்க பார்த்தீங்களா? I like you, super. எல்லாராலையும் அது முடியாது. எனக்கெல்லாம் கோல்டு வந்தால் ஒரு மாதத்துக்கு யார்ட்டையும் பேச மாட்டேன், தலை வலிக்கும். முருகன் எங்கே? முருகனை வரவேற்றிருக்கேன், முருகன் ஆளை காணும். நாலு லைக்கு இருக்குது. நாலு லைக் யார் யார்? முருகன், சாமு, நளினி, அப்புறம் இன்னொருத்தர் யாரோ லைக் போட்டிருக்காங்க, ஆனால் கமெண்ட் பண்ணலை. பொட்டோடு பூச்சூடி பொண்டாட்டி வந்தாச்சு, நேரங்காலம் எல்லாமே இப்பத்தானே தோதாச்சு, பூ முடிச்ச மானே பசுந்தேனே சிரித்தா. சோமு, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து என்ன சாப்பிட்டேன்? நண்டு குழம்பு, இட்லி. இங்கேயும் எல்லாருக்கும் கோல்டு தானே, ஒரே பனி மழை, ஒன்றும் செட் ஆகலை. அங்கே சென்னையில் எப்படி சாமு? உங்கள் வீட்லேயும் மழையா? உங்கள் வீட்டாண்டியும் உங்கள் ஏரியாவிலையும் மழையா? Super super super. நான் தான் சொல்லணும். நீங்கள் நண்டு குழம்பு வச்சிங்களா இல்லையா? எத்தனை பேர் உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறாங்க. நளினி இருக்காங்களான்னு தெரில. நளினி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நளினியும் சென்னை தான். சோ சாமு, நீங்கள் வேணால் ஃப்ரெண்ட் ஆகிடுங்க ரெண்டு பேரும். நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்க, நளினி சேனல் வச்சுருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஹெல்ப்பு தானே. இப்போது எங்கே இருந்து பேசுகிறீங்க?
ஆமாம், இப்போ முதல்ல கிரண் நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. நீங்கள் முத தடவை வர்றீங்க, நீங்கள் யார், என்ன, எந்த ஊர், என்னன்னு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பர்சனல் கேள்வியெல்லாம் கேட்கலாம். சாமு, நளினி இவங்களெல்லாம் எனக்கு தெரியும், நான் இப்போ ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு தெரியல தெரியாதவங்க ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறத நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும். பேரை கேட்குறீங்க, அப்புறம் எங்கேருந்து பேசுகிறீங்க? நான் வந்து விண்வெளியிலேருந்து வடிவேல் மாதிரி தான் பண்ணேன். ரோடில் பஸ்ஸு போய்கிட்டு இருக்கு, எங்கேருந்து பேசுகிறீங்கன்னா நான் என்ன செய்ய? மழையா? ஓகே ஓகே, எல்லா இடத்துலையும் மழை தான். கோவில்பட்டிலிருந்து ஜி ஜி இருந்து ஜி மோகன், இனி இரவு வணக்கம் தம்பி. அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, ரொம்ப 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 நன்றி அண்ணா லைவுக்கு வந்ததுக்கு, ரொம்ப thanks அண்ணா கமெண்ட் பண்ணதுக்கு. சாப்பிட்டீங்களா அண்ணே? ம் இந்த இப்போ ஒரு அழகாக வந்தார், ஊர் பேரை சொன்னார், தம்பிங்கிறாரு. இது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. நான் மகாராஷ்டிரா. அப்படி போடு அருவால. சோலாப்பூரி, சோலாப்பூர். சரி, மகாராஷ்டிரா சோலாப்பூரா? இப்போ நீங்கள் நீங்கள் இப்போ மேலே ஒரு லாங்குவேஜில் பண்ணீங்களா, அது என்ன தெலுங்கா? அது வந்து என்னது, கன்னடமா அது? கிரண் சொல்லுங்கள். நீங்கள் கேலா பாயா முதல்ல அது சொல்லுங்கள். எதுவுமே புரியல, பேரும் புரியல, லாங்குவேஜும் புரியல. அடுத்து சார் பவின் லால். பவின் லால், ஆ வாங்க வாங்க பவின் லால், பவன் வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? அன்றைக்கி ஒரு லைக் வந்தீங்கல்ல? சாரி சார், நல்லா ஞாபகம் வந்துச்சு. உங்கள் பேர் தான் ஸ்பெஷலாக இருக்குல்ல, ஞாபகம் வந்துட்டு. என்ன சாப்பிட்டீங்க பவின் லால் சொல்லுங்கள். எஸ், ம் ஓகே ஓகே பவன்லால், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அங்கே எப்படி மழையா உங்கள் ஊரில் எப்படி என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். இங்கே சுற்றி ஒரே மழைங்க, கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வைக்கிறாங்கன்ற மாதிரி எங்கே காலை வச்சாலும் மழையாக இருக்கு. ஃபிஷ் நைட்டா? என்னது ஃபிஷ் ரைஸ், அதாவது மீன் மீன் குழம்பு. Okay okay, super super Lal. Like போட்டிங்களா? லால் லைக் போடலை, நாலுலேயே இருக்குது. அப்புறம் ஆர்ஆர் செவன் ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க ப்ரோ? ஆர்ஆர் ப்ரோ பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஆர்ஆர் ப்ரோ சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? நோ ஜி, ஒய் ஜி, அதான் ஃபிஷ்ஷு ரைஸ்ன்னு தானே சொன்னீங்க, அதுக்கு அதானே அர்த்தம். நாலு லைக்கிலே இருக்குது. Samu escape, Nalini escape, Murugan escape. வந்தவங்க யாருமே இன்னும் வரல மறுபடியும். லால்ஜி என்ன போட்டிருக்காரு?
மழை இல்லைன்னு சொன்னீங்களா? Okay okay ji, okay okay. நீங்கள் ஊரு பேர் சொன்னீங்க, நான் மறந்துட்டேன் ஜி. மறுபடியும் சொல்லுங்கள் எந்த ஊருன்னு. ம் சாமு, நான் சென்னை மணலி மீஞ்சூர் இருந்து பேசுகிறேன். ஏப்பா சாமு கிட்ட இவ்வளோ டேலண்ட் இருக்கா? ஐயப்பா, ஐ ஹாப்பி. சாமு டீட்டெயில் சொல்லுங்கன்னு சொன்னதும் உடனே டீட்டெயில் அடிச்சு விட்டீங்களே. Okay okay. மணலிக்கெல்லாம் எங்கெங்க யாருங்க வரப்போறேன்? நான் போ மணலிக்கெல்லாம் நான் சென்னையில் இருக்கும்போது எப்பாச்சும் ஒரு தான் போவேன் நான். ஏன்னா அங்கே போனால் தான் ஃபுல்லாக டிராஃபிக் ஆயிருமே. மணலின்னா நம்ம ராயபுரம், காசிமேடு, ஆமாம் திருவொற்றியூர் தாண்டி தானே சொல்கிறீங்க? திருவு திருவொற்றியூர் தாண்டி அதானே? எப்பா அங்கெல்லாம் இப்போ அதுவும் இப்போ ரயில்வே மெட்ரோ பாலம் கட்டுறதுக்கு அங்கே அங்கெல்லாம் வரவே முடியாது அங்கெல்லாம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Kanyakumari, ah okay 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 bro, ரொம்ப thanks thanks thanks. மறந்துட்டேன், கன்னியாகுமரியில் மழை இல்லை. Okay okay, super super. ம் சூப்பர் சூப்பர் சாமு, சூப்பர். நீங்கள் உங்கள் டீட்டெயில் சொன்னீங்கல்ல, அதை மகிழ்ச்சி. சில பேர் கேர்ள் எல்லாம் பயந்துக்கிட்டு ஊருக்கு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் போல்டாக சொன்னீங்க பார்த்தீங்களா, you really great. போடா டுமுக்கு, அதான் அதை மாதிரி தான் பேசுகிறீங்க. உங்கள் லைவ்ல வந்து நான் நான் ஆச்சரியப்பட்டதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமுவை நான் லைக் பண்ணதே அதான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இங்கே இதில் ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க பிரியான்னு, புதுசாக வந்து அவங்க வந்து நேபாள். அவங்க லைவ் போட்டாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைவ் போடும்போது பேட் கமெண்ட் வந்துச்சா, அவங்க கண்ணில் அப்படியே கண்ணெல்லாம் ரெட் ஆகி பயந்துக்கிட்டு அப்படியே ப அழுவாத அழுவுற மாதிரி பேசுகிறாங்க. ஐயோ நான் யாருக்கு என்ன பண்ணேன், ஏன் இப்படி பேட் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கா ஒன்றும் சிரிக்கிறதா என்னன்னே தெரியல. ஏன்னா எல்லாருக்கும் அந்த மாதிரி தைரியம் வர வேணும்ல. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, போடா டுமுக்கு, அதுக்கு வேற ஆளை பாடுறா, நீ கிளம்புடா முதல்ல அப்படின்னீங்க. அதான் உண்மையிலேயே அது மீஞ்சூருங்கன்னா அதானே. ராயபுரம், மீஞ்சூர், காசிமேடெல்லாம் போல்டான ஏரியா. ம் பவீன்லால் ஜி, நீங்கள் டிரைவரா? அதுவே இப்போ தான் தெரியுமா உங்களுக்கு? நான் தான் ஆட்டோவில் வீடியோ போடுறேனுங்க. மணி பத்து, ஆனால் இப்போ நீங்கள் போடுறத பார்த்தா எனக்கு ஏழரை மாதிரி தெரியுது. அதான் எப்படின்னு தெரில. எப்போ போனாலும் ஏழரை பைக்கு வந்துடுது. ம் வாங்க வாங்க மயில் இருக்கே வாங்க. சரண்யா வணக்கம், நான் கும்பகோணம்.
ஐயோ ஒரே காமெடியா இருக்கு. இதை சிரிக்கிறதா என்னன்னே தெரியல எனக்கு. கும்பகோணத்தில் தர்ஷிகா பேசுகிறேன். Okay Saranya, super super super. Thank you Saranya லைவுக்கு வந்ததுக்கு. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வெகு நாட்கு பிறகு வெகு நாட்களுக்கு பிறகு சரண்யா வந்திருக்கீங்க. ரொம்ப thanks Saranya. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க சரண்யா? லைக்கை போடுங்க. லைக்கு போடாட்டி அப்புறம் உங்கள் மண்டையில் கொட்டிவிடும். சரண்யா லைக்கை போடுங்க ஃபஸ்ட்டு ப்ளீஸ். என்ன சாப்பிட்டீங்க சரண்யா? உங்கள் ஊரில் மழையா? ம் சாமு நன்றி தலைவா. சாமுண்டீஸ்வரி அப்படியே தான் பேர். உங்களுக்கு வந்து சாமுன்னு சொல்லக்கூடாது, சாப்பிட்டான்னு ரொம்ப டெரரான பேர் சாமுண்டீஸ்வரி, அதை தான் சொல்லணும். அதான் உங்கள் பேர் கரெக்டாக இருக்கும். ஓகே சாமுண்டீஸ்வரி, ரொம்ப thank you லைவுக்கு வந்ததுக்கு. லைக்கை போட்டிங்களான்னு தெரியல, இன்னும் நாளில் தான் இருக்குது, கொஞ்சம் நேரம் கழிச்சு மாறும். சாமுண்டீஸ்வரி நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருப்பீங்க, எங்கள் லைவுக்கெல்லாம் வர்றீங்க, அதே பெரிய விஷயம். அப்புறம் சரண்யா கமெண்ட் பண்ணுங்க. நான் பார்த்தது இல்லை சார், ஒரு கொஸ்டின் கேளுங்க கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, அதுக்கு தானே லைவ் இருக்கு. கேளுங்களால். என் பெயர் சரண்யா. சரண்யாவா? லைக் போட்டேன், ஒரு முறை தானே லைக் போட வருது. அது லைக் கொஞ்சம் லேட்டாக தான் காட்டும், கோச்சிக்கிறாதீங்க சரண்யா. ஜஸ்ட் ஒரு Funny, அவ்வளோதான். ஏதாச்சும் பேசணும்ல, சும்மாவே இருந்தால் அப்புறம் லைவ்ல யாரும் இருக்க மாட்டாங்க, இப்போ ஓடிடுவாங்க. கோச்சிக்கிறாதீங்க. என்ன சாப்பிட்டீங்க சரண்யா சொல்லுங்கள். என்ன லால், என்ன கொஸ்டின்? எல்லாரும் லைக் கேக் கேட்குறாங்க என் ஏன்? இதுவே உங்களுக்கு இப்போதான் தெரியுமா? அது லைக்கை வச்சு தான் ஒரு சில என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சில மார்க் இருக்குது. இப்போ லைவ் போடுறோம், அதுக்கு லைக் இருக்கும்போது அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகலாம், அந்த அதுக்காக சொல்கிறது. வார வாரம் வீக் வீக்கெண்ட் அந்த அனலிஸ்ட்டுன்னு இருக்கும், அதாவது சர்ச்சுன்னு இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, சர்ச்சு ஒரு வாரத்துக்கு எவ்வளோ என்ன நடந்திருக்கு, உங்கள் சேனலில் எது இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதெல்லாம் அது லைக்கும் உண்டு. அது நம்மளாம் என்ன சொல்கிறோம், ஏற்கனவே நமக்கு முன்னாடி முன்னோர்கள் லைவ் லைவ் போட்டு பேசின முன்னோர்கள் பண்ண சொன்னதான் நம்மளும் சொல்கிறோம். இன்றைக்கி நான் சொல்கிறது நாளைக்கு எனக்கு அப்புறம் வர்றவங்க சொல்லுவாங்க, அவ்வளோதான். அது அப்படியே பழகிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. ம் சரண்யா பண்ணும் டீ இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, ஏதோ கலாய்க்கிற மாதிரி இருக்கு. சரண்யா பண்ணும் டீயும் சாப்பிட்டுட்டேன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இல்லை இதுன்னு கலாய்க்கிற மாதிரி இருக்கு. அது எப்படி ராத்திரியில் பண்ணும் டீயும் சாப்பிடுவீங்க? ஏன் உங்கள் ஃபேமிலி அவ்வளோ வறுமையில் இருக்கீங்க? வறுமை கோட்டு கீழே இருக்கீங்க?
நீங்கள் ரிச்சி ஃபேமிலின்னு கேள்விப்பட்டேன் சரண்யா. ம் பபின்லால், உங்கள் கொஸ்டின் ஓகேவா? கொசு கடிக்குது, வேற ஒன்றும் இல்லை. அட இதான் கொடுத்தாங்கப்பா. ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்களா? வீட்டில் இல்லையா? ம் பண்ண தின்னு அட இதான் கொடுத்தாங்கப்பா. இது நம்புகிற மாதிரி இல்லை, நான் நம்ப மாட்டேன். ஓகே பாய் தலைவா, நீங்கள் சூப்பர். ம் ஓகே, thank you Chamundeswari, ரொம்ப நன்றி லைவுக்கு வந்ததுக்கு. ரொம்ப நன்றி Chamundeswari, thank you thank you, bye. Nalini காணும், நளினி எஸ்கேப், முருகன் எஸ்கேப். ஹாஸ்பிட்டலில் தான் சீரியஸ் ஆகி. ஐயோ நான் சும்மா சொன்னேங்க. ம் bye bye Chamundeswari, thank you thank you. Heart போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஹார்ட்டு திருப்பி போட முடியாது, நான் உங்கள் லைவில் போடுறேன். ரொம்ப நன்றி சாமுண்டீஸ்வரி, thank you. உடம்பு பார்த்துக்குங்க, கோல்டு சரியாக்குங்க ஃபஸ்ட்டு. உங்களை நம்பி எவ்வளோ ரசிகர் கூட்டம் இருக்குது லைவில், அவங்களாம் யார் காப்பாற்றுறது? கொசு கடிக்குது, சிரிக்கிறாங்க எப்படி? அது உண்மைதானே? ஆ பாய் பாய் பாய். சரண்யா இருக்கீங்களா? சரண்யா இருக்கீங்களா? நளினி இருக்கீங்களா? அப்புறம் முருகன் இருக்கீங்களா? என்ன எல்லாம் ரெண்டு மெசேஜுக்கு மேலே பண்ண அப்படியே ஓடி போயிடுறீங்க. வானத்துல சுத்துதடி ஒம்பது நவகிரகம். நிலாவை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. ஜி உள்ளே நையா சூப்பர். ஜி ஏதோ சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு? கொசு கடிக்குது. ஜி கும்பகோணம் ஸ்பெஷல். கும்ப கும்பகோணம் ஸ்பெஷலா?
கும்பகோணத்தில் என்னங்க ஸ்பெஷல்? கோயில் தான் ஸ்பெஷல், வேற என்ன? நீங்கள் யாரை சொல்லுக்கா? அதாவது இவங்களை கேட்குறீங்களா சரண்யாவை? அட நீங்கள் பாடுவீங்களா? நான் என்னங்க பாடுறேன்? சரண்யாவோட நான் பாடுறேன். நீங்கள் தான் உங்கள் லைவில் பாடி கலக்குறீங்க, உங்களை விடவா? ஆ good night G, good night, good night. Thank you, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஜி. எல்லாரும் போயிட்டாங்க, ரெண்டு பேர் தான் இங்கே இருக்காங்க. டூ நம்பர்ஸ் யாருன்னு தெரில. Like Saranya bye. Ah okay okay, bye Saranya, bye. தூங்குங்க. பாவம் டீயும் பண்ணு சாப்பிட்ருக்கீங்க, போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. டீ பண்ணு சாப்பிட்டா எப்படி பேச முடியும்? உங்களுக்கு தெரியுது, எங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு தெரியல. இதில் என்ன இருக்குது? டீ பண்ண சாப்பிட்டா எப்படி ஸ்ட்ரென்த்து கிடைக்கும்? இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. நாலு பேரை காட்டுது, அஞ்சு பேரை காட்டுது, அப்புறம் ரெண்டு பேரை காட்டுது. யார் இருக்கா யார் இல்லைன்னே தெரியல.
Okay, good night, good night Saranya, good night. நானும் லைவை முடிப்போம், யாரும் இல்லை. பாய். லைவுக்கு வந்த அனைவருக்கும் நன்றி.